Mullum Malarum release ஆச்சு. இனிஷியலி வந்து படம் போத பேட் ரிப்போர்ட். பேட் என்னென்னா, அது வரைக்கும் வந்து ரஜினி ஃபேன்ஸு வேறு மாதிரி ஸ்டைலு கீழு ஏதோ பண்ண போகிற பண்ண பார்த்தா, சடனாக வந்தவங்களுக்கு என்னென்னா வந்து ஒரு ஜெர்க் அடிக்குது. டோட்டல் வேற ஒரு ரஜினி இருக்காரு, ஸ்டைல் பஞ்ச் டைலாக் பேச மாட்டேங்கிறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, கை வேறு உடச்சிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க சொன்னா ஜெர்க்குன்னு பார்த்தா அப்பா வாஸ் வெரி அப்செட். இது அச்சோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அந்த you won't believe, அந்த ஒரு ஒன் வீக் அப்புறம் தான் படம் பிக்கப் ஆச்சு. இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து வேற மாதிரி படம்டா, இது இது வந்து இது it's a makers film, அது it's a film makers directors film இது. And yes Rajini sir adapted இது பண்ணியிருக்காருன்னு சொன்ன பார்த்தா வந்து வேர்ட் ஆஃப் மவுத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நிறைய பேர் கூப்பிட்டு ரஜினி சார் அப்ரிஷியேட் பண்ணுறது போகிறது, கேவி சார் வந்து இது மாதிரி அது உன்னுடைய பெஸ்ட்டு கரியரில் பெஸ்ட்டு டான்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுட்டு. ஸோ வேறு க்ரௌடு வர ஆரம்பிச்சு படம் சக்ஸஸ்ஃபுல்ன்றது ஆஃப்டர் அபவுட் ஒன் வீக் அப்புறம் தான் வந்து படம் வந்து பிக்கப். அந்த one week won't believe daily Rajini sir வருவார். வந்து he saw to it like இப்படிப்பட்ட மகேந்திரன் வந்து you should not get depress சொல்லிட்டு daily I my dad use like அங்கே ஏதோ டிக்கெட்டை சொல்லுவாங்க. நைட் ரெண்டு பேரும் போயிட்டு ஆப்வியஸ்லி என்ன தெ- போயிட்டு பார்த்தா அங்கே ஏதோ படுத்துட்டு காலைல வந்து ட்ராப் பண்ணிட்டு போவார்.